இந்த ஆதவ் அர்ஜுனா சிபிஐ என்கொயரி கேட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு பெட்டிஷனை போறாரு. அவருடைய வழக்கறிஞர் சொன்ன தகவல் அடிப்படையில் இந்த பெட்டிஷன்ல தான் முதல் முதலாக ஆதவ் அர்ஜுனா இப்படி ஒரு சதி நிகழ்ந்திருக்கிறது, உள்ள போய் குண்டர்கள் உள்ள நுழைஞ்சாங்க, ஆம்புலன்ஸ் வந்து உள்ள எம்டியா வந்துச்சு, தேவையில்லாம வந்துச்சு, செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க, கல்லை தூக்கி எறிஞ்சாங்க, ஆட்களை அடிச்சாங்க எப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுல முன் வைக்கிறான். இது எல்லாமே அப்பட்டமான அயோக்கியத்தனமான பொய். எல்லாருக்கும் தெரியும் விஜயினுடைய காலதாமதம் 12:45க்குன்னு போட்டுட்டு இரவு 7:45க்கு வந்தது. கிட்டத்தட்ட மக்களை காலையிலிருந்து இரவு வரைக்கும் காக்க வைத்தது. அந்த குறுகிய இடத்துக்குள்ள தண்ணீர் இல்லாம சாப்பாடு இல்லாம மக்கள் பகல் முழுக்க வெயில் நின்னது. இது எல்லாத்தையும் தாண்டி காவல்துறை 5 மணிக்கே புஸ்ஸி ஆனந்த் கிட்ட, நிர்மல் குமார்கிட்ட, இந்த கரூருடைய மாவட்ட மதியழகன் எச்சரித்த பின்பும் கூட மீண்டும் வந்தே தீர்வன்னு சொல்லி அடம் பிடிச்சு இது செந்தில் பாலாஜியா நம்மளான்னு பாத்துருவோம், திமுக கோட்டையா நம்ம கோட்டையான்னு பாத்துருவோம், அந்த கோட்டையில் நம்ம ஓட்டையை போடுவோம், காவல்துறை சொன்னாலும் பரவாயில்ல நாம அந்த இடத்துக்கு போகணும்னு அடம் பிடிச்சு விஜயை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தது ஆதவ் அர்ஜுனா.